சனி பகவான் வரும் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே மீனராசியில் இருக்கும் ராகு பகவானுடன் சனியின் சேர்க்கை ஏற்படும் பொழுது மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் இந்த சனி பெயர்ச்சி. 12ஆம் வீடான மீனராசிக்கு சனி பகவான் செல்வதன் மூலம் 12 வீடுகளையும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு முழுமையாக சுற்றி முடிக்க உள்ளார் சனி பகவான். அதன் பின்னர் மேஷராசியில் நுழைவதன் மூலம் நீச்சம் பெற்று விடுவார். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. 4ஆம் வீட்டிற்கு செல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் செயல்பாடுகளில் தடைகளை ஏற்படுத்துவார். தாயின் உடல்நலத்திலும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் வாங்கும் பொழுதும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த சனிப்பெயர்ச்சியில் வீடு, வாகனம், மனை வாங்குவதில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். எனவே அதனை தவிர்த்து விடுவது நல்லது. தொழில் சம்பந்தமான விஷயங்களில் இடர்பாடுகள் ஏற்படும். சகோதரரிடம் சுமூக உறவை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது. மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறிது பிரச்சனையான பயிற்சியாகவே அமையப் போகிறது. பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகளுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உதவுங்கள். உடலில் இருந்து வியர்வை வெளியேறும் அளவிற்கு உடற்பயிற்சி செய்யுங்கள். திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமானை வழிபடுங்கள். மேலும் அஷ்டம திதிகளில் பைரவர் வழிபாடு சிறந்த நன்மையை பெற்றுத்தரும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விலகப் போகிறது. திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த சிக்கலை சந்தித்திருப்பீர்கள். பலருக்கு வம்பு, வழக்கு, அவமானம், தோல்வி ஆகியவை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு உண்டாகப் போகிறது. ஆனால் சனி பகவான் ராகுடன் சேரும் பொழுது தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். மூன்றாம் இட சனி மகர ராசிக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். எனவே அதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். வெளிநாடு முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் அபிவிருத்தி உண்டாகும். அடுத்த 27 ஆண்டுகளுக்கு ஏழரை சனி பாதிப்பு முற்றிலும் இல்லை. பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகள், தூய்மை பணியாளர்களுக்கு உதவுங்கள். உடலிலிருந்து வியர்வை வெளியேறும் அளவிற்கு உடற்பயிற்சி செய்யுங்கள். திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மசனி விலகி பாதசனி தொடங்குகிறது. கடந்த காலகட்டங்களில் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் குறையப் போகிறது. கணவன் மனைவி வார்த்தை பரிமாற்றங்களில் கவனமாக இருப்பது நல்லது. வார்த்தைகளை பேசும்பொழுது கவனமாக இருப்பதும் நல்லது. உங்களின் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடும். எனவே அதில் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் இந்த பாதசனியை எளிதில் கடந்து விடலாம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் சற்று தாமதமாக நடைபெறலாம். ஆனால் நிச்சயம் நடைபெற்றுவிடும். மேலும் தொழிலில் லாபம் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. மொத்தத்தில் கும்பராசி என்பவர்கள் ஜென்மசனி விலகப் போகிறது ஒரு முக்கியமான நல்ல விஷயமாகும். பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகள் தூய்மை பணியாளர்களுக்கு உதவுங்கள். உடலில் இருந்து வியர்வை வெளியேறும் அளவிற்கு உடற்பயிற்சி செய்யுங்கள். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு மிகுந்த நன்மைகளை பெற்றுத்தரும். இறுதியாக மீனராசி. மீனராசிக்கு ஜென்ம ராசியில் சனி பகவான் வருகிறார். இவர்களுக்கு விரயத்தை கொடுக்கும் சனி பகவான் லாபத்தையும் கொடுப்பார். புதிய முயற்சிகள் மேலும் புதிய கடன்கள் இந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டாம். அதனால் பெரும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய முதலீடுகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முறையான ஆலோசனை மற்றும் தெளிவு இல்லாமல் முதலீடுகளை செய்யக்கூடாது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். திருமண வரனை பார்க்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். புதிய நபர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பது முற்றிலும் இந்த காலகட்டத்தில் நல்லது. மேலும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிலம் வாங்கும் பொழுது கவனம் தேவை. சிலர் வம்பு வழக்குகளை சிக்கியுள்ள சொத்துக்களை வாங்கி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகளுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உதவுங்கள். உடலிலிருந்து வியர்வை வெளியேறும் அளவிற்கு உடற்பயிற்சி செய்யுங்கள். திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள்.
வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு மிகுந்த நன்மைகளை பெற்றுத்தரும். மேலும் அஷ்டம திதிகளில் பைரவர் வழிபாடு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். நன்றி.